அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் சுக்கிர பெயர்ச்சி ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடைபெறப் போகிறது. அன்று முதல் Myv3 நிறுவனத்திற்கு நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது என்பதை கூறியிருப்பேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகஸ்ட் 1ஆம் தேதி நேற்று நடந்துவிட்டது. இப்பொழுது அந்த Myv3 நிறுவனத்திற்கு எந்தெந்த காலத்தில் இப்பொழுது என்னென்ன நடக்கும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக Myv3 நிறுவனத்திற்கு பெண்கள் மூலமாகவே அந்த Myv3 நிறுவனத்துடைய எம்டிக்கும் Myv3 நிறுவனத்திற்கும் சாதகமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட போகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். அப்பொழுது பெண்கள் மூலமாகவே அவருக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. பெண் வழக்கறிஞர் மூலமாகவும் பெண் நீதிபதி மூலமாகவும் நல்ல மாற்றங்கள் அவருக்கு உருவாகப் போகிறது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இது வானத்தில் இருக்கும் ராசி கட்டம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி, ஆகஸ்ட் 8 8/8/2024 வானத்தில் இருக்கும் கிரக நிலைகள். அப்பொழுது சுக்கிரன் 9 டிகிரியில் இருக்கிறார், புதனும் 9 டிகிரியில், ரெண்டு பேரும் ஒரே டிகிரிக்குள் இருக்கிறார்கள். இந்த கட்டத்தை வானத்தில் சூரியனை சுற்றி வரும் அந்த கட்டம் இயல்பாக இப்படிதான் இருக்கிறது. அதை தான் கட்டமாக ஜோதிடத்தை கணித்த அந்த மகரிஷிகள் இப்படி கட்டம் போட்டு நமக்கு புரிய வைப்பதாக உருவாக்கி இருக்கிறார்கள். சூரியனை சுற்றி வரும் புதனுடைய சுற்றுப்பாதை இது. சூரியனுக்கு அருகிலே புதன் கிரகம் சுற்றும். புதன் கிரகம் 9 டிகிரியில் இப்பொழுது சிம்ம ராசிக்குள் இருக்கிறது. அதுதான் இது. பக்கத்தில் இரண்டாவது புதனுக்கு அருகில் சுற்றுப்பாதை சுக்கிரனுடைய சுற்றுப்பாதை, சுக்கிர கிரகத்துடைய சுற்றுப்பாதை. அவர் அந்த சுக்கிரன் இந்த சூரியனை சுற்றி வரும் பொழுது அவரும் 9 டிகிரிக்குள் 9 டிகிரியில் இந்த சிம்ம ராசியில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி இருக்கிறார். அப்ப இருவருக்கும் இடைப்பட்டது 9 9 டிகிரி. இவர் சுற்றுப்பாதையில் இவர் 9 டிகிரி, இவர் சுற்றுப்பாதையில் இவர் 9 டிகிரி. அப்ப சுக்கிரனுடைய சுப ஒளி இந்த புதனுக்கு அருகில் இருப்பதால் புதனுக்கு சுபத்துவப்படுத்த போகிறார். இந்த சுக்கிரனுடைய சுப ஒளி புதனை சுபத்துவப்படுத்த போகிறது. ஏனென்றால் ஆல்ரெடி ஏற்கனவே சனி பார்வை சுக்கிரனுக்கு சனி பார்வை புதனுக்கு விழுந்து புதனை பாவத்துவப்படுத்தி இருக்குது. Myv3 தொழிலில் உள்ளவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது சுக்கிரன் அருகில் புதனுக்கு அருகில் வருவதால் 9 டிகிரி, ரெண்டு பேர் 9 டிகிரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருவதால் அன்று முதல் இவர் சுக்கிரன் ஒரு பெண் கிரகம் என்பதால் இந்த பெண்கள் மூலியமாக இந்த Myv3 எம்டிக்கும் Myv3 நிறுவனத்திற்கும் ஒரு சாதகமான சூழ்நிலை. Myv3 MD நல்லவர் என்பதை பெண்கள் மூலமாக, பெண் வழக்கறிஞர் மூலமாக நீதிபதிக்கு புரிய வைக்கும் காலமாக இந்த காலம் இருக்கிறது. அதை பெண் நீதிபதியும் இவருடைய நல்லவர் என்பதை அவரும் புரிந்து கொள்ளக்கூடிய சூழலும் அந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி சிறப்பாக இருவரும் ஒரே டிகிரியில் இருப்பதால் இவர் நல்லவர் என்பதை அன்று முழுமையாக பெண் வழக்கறிஞர் வந்து பெண் நீதிபதிக்கு புரிய வைக்கப் போகிறார். அப்பொழுது பெண்கள் மூலமாக இவருக்கு சாதகமான ஒரு சூழல், நல்லவர் என்ற சூழல் வந்து உருவாக்கப் போகிறது இந்த சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஒரு பெண் கிரகம் என்பதால், புதனுக்கு நண்பர் என்பதால், எனவே Myv3 நிறுவனத்திற்கு மகிழ்ச்சியான காலம் ஆகஸ்ட் 5 முதல் நடக்கப் போகிறது. ஏனென்றால் ஆகஸ்ட் 5இல் இந்த சுக்கிரன் புதனுக்கு அருகில் 6 டிகிரி வருகிறார். ஆகஸ்ட் 7ஆம் தேதி 8 டிகிரிக்குள் அருகில் வருகிறார். ஆகஸ்ட் 8ஆம் தேதி இருவரும் 9 டிகிரிக்குள் இருக்கிறார்கள். எனவே அந்த இருவரும் அதிக ஒளியை கிட்ட நெருங்கி இருக்கிறது ஆகஸ்ட் 8ஆம் தேதி. அன்றைய காலகட்டங்களில் இவர் முழுமையாக நல்ல மனிதர், Myv3 MD நல்லவர் என்பதை Myv3 MD நல்லவர் என்பதை வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர் புரிய வைக்கப் போகிறார். அது பெண் நீதிபதியும் புரிந்து கொள்ளப் போகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல மாற்றங்கள் இனிமேல் Myv3 நிறுவனத்திற்கு வரப்போகிறது. நன்றி.